இந்த பதிவு எதுக்கு போகிறோன்னா, நாங்கள் வந்து கும்பமேளா அங்கே போய் யாத்திரையில் போய் புனித நீராடலுக்கு கிளம்பி போயிருந்தோம். அங்கே வந்து நாங்கள் பட்ட ஒரு வழின்னா பட்ட வேதனைனா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா மொழி சுத்தரவாகவே தெரியலை, இங்கிலீஷும் நமக்கு தெரியாது, தமிழை தவிர வேறு எந்த வார்த்தையும் நமக்கு தெரியாது. அந்த தமிழை வச்சு அங்கே எதுவுமே பயனில்லை. இது சென்னை வரை, சென்னை டெல்லி போச்சு. அதுக்கு அங்கிட்டு நம்ம வந்து தமிழ் பேசுறதுக்கு ஆளே கிடையாது. தமிழர்கள் போனால் தமிழர்களை நம்ம பேசிக்கலாம். அப்படி இருக்கையில் அந்த கும்பமேளாவில் போயிட்டு நாங்கள் புனித நீரை ஆடிட்டு பயங்கர கூட்டம். எங்கன்னா ஜங்ஷனில் இருந்து தான் நம்ம நடந்து போகணும். ஜங்ஷன்லேருந்து திருப்பி ஜங்ஷனுக்கு வரும்போது நாங்கள் ஒரு 4 பேர் கணவன் மனைவி, அவங்க கணவன் மனைவி 2 பேர், நாங்கள் கணவன் மனைவி 2 பேர், நாங்கள் 4 பேரும் ஒன்றா அங்கே எங்கே கும்பமேளாவில் தான் அவங்கள சந்திக்கிறோம். அவங்க வந்து திருநெல்வேலி கும்பமேளாவில் தான் அவங்கள நாங்கள் சந்திக்கிறோம். அவங்க தமிழ் பேசுகிறோம். டக்குன்னு அவங்களோட நாங்கள் ஜாயிண்ட் ஆகிட்டோம். சரி வாங்க நம்ம நீங்களும் 2 பேரும் நாங்களும் 2 பேரும் தான் சரி போகலான்னு சொல்லி அவங்களோட நாங்கள் அந்த கும்பமேளாவில் ஒன்றா போய் குளிச்சுட்டு திரும்பி ஒன்றா வந்துக்கிட்டு இருந்தோம். எந்த ஒரு இடத்துலையும் கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம ஒருத்தர் கையை பிடிச்சி நேராக வந்துட்டோம். ஒரு இடத்துல நான் ஜங்ஷன் வர்ற இடத்துல பிரிவில் வந்து அப்படியே பிரிஞ்சுக்கலாம், அந்த இடத்துல பிரியிறோம்னு சொல்லிட்டு ஜங்ஷன் நினச்சிக்கிட்டு நாங்கள் இப்படி திரும்பிட்டோம். அதில் அவருடைய மனைவி எங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அவர் நேராக போயிட்டார். அவர் போன வந்து பிரயாக்ராஜுடைய இதுக்கு மேல் பாலத்து மேலே ஏறிட்டார். நாங்கள் பாலத்துக்கு கீழே வந்துட்டோம். வந்து நைனி ஜங்ஷனில் போய் நாங்கள் சரி நடந்து போய் நைனி ஜங்ஷனில் போய் செட்டில் ஆகிட்டோம். அவரு இங்கே தான் இருக்கிறான்னு, யார் நைனியில் தான் அவர் இருக்கிறான்னு சொல்லிட்டு நாங்களும் போய் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் இருந்தோம், 1 மணி நேரம் இருந்தோம். அப்புறம் நாங்கள் தொலைவ ஆரம்பிச்சிட்டோம். எங்கடா அவரை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய், ஹிந்தி தானே அவங்க பூரா பேசுகிறாங்க, அவங்கள்ட்ட போய் ஐயா இந்த மாதிரி ஒரு இந்த அம்மாவுடைய கணவர் வந்து மிஸ் பண்ணிட்டோம், எந்த ஸ்டேஷன் எந்த ஜங்ஷனில் இருக்கிறான்னு தெரியல, இந்த பக்கம் இந்த நைனியில் இருக்கிறாரா வேறு எந்த ஜங்ஷனில் இருக்கான்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு நான் தமிழில் சொன்னால் இங்கிலீஷில் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன். நாங்கள் அந்த அப்புறம் நான் சொல்லவும் அவங்க தமிழில் போட்டு என்னை செல்லில் போட்டு கேட்குறாங்க. நான் பேசுகிறதுக்கும் அந்த செல்லில் வர்றதுக்கும் வேறு வித்தியாசமான வந்துச்சு. அதனால் நாங்கள் எதுவுமே பண்ண முடியல. சரி நீங்கள் அங்கே போய் கேளுங்க, இங்கே போய் தமிழில் இருக்க சொல்ல 2-3 இடத்துல அவங்க கூட்டிகிட்டு போனாங்க. நானும் அந்த நைனி ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 தடவை அந்த ஸ்டெப்பில் படிக்கட்டில் பார்த்துக்குங்க எவ்வளோ தொலைவு. இந்த ஜங்ஷன் இந்த பக்கத்து இருந்த 1வது பிளாட்ஃபார்ம் போங்க, 3வது பிளாட்ஃபாரத்தில் போய் தேடுங்க, 5வது இப்படி சொல்ல சொல்ல ஒவ்வொரு பிளாட்ஃபாரத்துலேயும் ஏறி இறங்கி, ஏன்னா அவர்கிட்ட நாங்கள் ஃபோன் பண்ணுறோம், நான் எங்கே இருக்கீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம், அந்த ஃப்ரிட்ஜே இல்லைங்கிற அவர் சொல்கிறாரு, அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்கிறார். அது நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 4 மணி நேரம் தொலைவுன பின்னாடி தான் இவர் வந்து இந்த ஜங்ஷனில் இல்லை, வேறு ஜங்ஷனில் இருக்கிறாருங்கிறத நான் உணர்ந்தேன். ஏன்னா ஒரு ஜங்ஷனில் வந்து நான் ஒரு சொல்கிறேன், ஆனால் இந்த மாதிரி நம்ம அந்த ட்ரெயினுக்கு பின்னாடி நான் காவியோட கட்டி நிற்கிறேன், நீங்கள் பாருங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அம்மா நானும் அதுக்கிட்டே தான்மா நிற்கிறேன், உங்களுக்கு தெரியவே இல்லைன்னு சொன்ன பின்னாடி தான் அண்ணா நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியல, வேறு ஜங்ஷனில் இருக்கீங்க போல இருக்குது அப்படின்னு அப்படி அவர்கிட்ட நான் சொன்ன பின்னாடி தான் அவர் உடனே உணர்ந்துக்கிட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கன்னு நான் சொன்ன பின்னாடி தான் அவர் பேசவும் முடியாது. ஏன்னா ட்ரெயின் போய்கிட்டே இருக்குது. நம்ம பேசுகிறது அவர் காதில் விழுகலை, அவர் பேசுகிறது நம்ம காதில் விழுகலை, நாங்கள் பேசுகிறது வந்து ஒரு துளி கூட அவருக்கு விழுகலைன்னு சொல்லிட்டாரு. ஏம்மா என்னை போட்டு கொடுமைப்படுத்துறீங்க, எங்கள் வீட்டுக்காரம்மா எங்கம்மா வச்சுருக்கீங்கன்னு. ஏன்னா ஒரு நாள் தான் அவங்கள சந்திச்சோம். அந்த ஒரு நாளில் அவர் யாராக இருந்தாலும் நம்ப மாட்டாங்களே. தன் மனைவியை ஒருத்தட்ட எங்கள்கிட்ட இருக்கிறத வந்து அவர்னால நம்பிக்கை இல்லை அவருக்கு. என் மனைவியை என்ன பண்ணுறீங்க, எங்கே வச்சுருக்கீங்க, எங்கள் இடம் தெரியலை, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு அவர் ரொம்ப பதட்டமாக துடிக்கிறார். ஆனால் நாங்கள் பத்திரமா தான் இருக்கோம், உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருவோம், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எங்களுக்கு முழுசாக தெரியல, எங்களுக்கு படிப்பறிவு இல்லைன்னு நாங்களும் சொல்கிறோம். ஆனால் அவர் காதிலே வாங்க முடியல, பேசுறதுக்கு நாங்கள் பேசுறது ஒன்று கூட கேட்கலன்னு சொல்லிட்டார். சரி வேற வழியே இந்த நடந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு கடைசியில் ஒரு ஹிந்திக்காரவங்க தான் எல்லா இடத்துலையும் காமிச்சாங்க. அப்புறம் நாங்கள் கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு நாங்கள் அயோத்தி போகிற இடத்துல கொண்டாந்து எல்லாம் எங்கள் வீட்டுக்காரு நானும் எல்லா பொருளெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிறப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் போய் அந்த அவங்களால ரொம்ப நேரம் படியில் ஏற முடியல, ஏன்னா இலைக்குது, அதனால் நான் உட்காந்து பொருளெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் அவங்கள கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் போய் ஒவ்வொரு இடத்துல கேட்கும்போது ஒரு இடத்துல நிற்கும் போது அந்த நைனி ஜங்ஷனில் தான் ஒருத்தர் நான் ஒருத்தர்கிட்ட போய், ஐயா நாங்கள் 5 மணி நேரம் ஆயிருச்சு, 1 மணிக்கே நாங்கள் 1 மணி 12:30 அவரை பிரிஞ்சது, நைட்டு 7 மணி ஆயிடுச்சு. அதிகபட்சம் வந்து 1 மணி, எனக்கு என்ன டைம் தெரியல, 1 மணிக்கு பக்கத்தில் வந்துருச்சு. நாங்கள் எல்லாம் ஒன்றா வந்து பிரிஞ்சது நைட்டு வந்து 7 மணி ஆயிருச்சு. 7 மணி வரைக்கும் அவரை எங்களால் கண்டுபிடிக்கவே முடியலை. ஏன்னா மொழி தெரியலை, நாங்கள் பேசுகிறத அவங்க புரிஞ்சுக்கல, அவங்க பேசுகிறத எங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியல. இங்கிலீஷ் அப்போ நாங்கள் பேசுகிறத அவங்க, ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எல்லாத்துக்கும் அவங்க பதில் சொல்லணும். அந்த போலீஸ்காரவங்க எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க, நம்மளை மாதிரி மிஸ் பண்ணவங்களுக்கு பூரா எல்லாத்துக்கும் அவங்க பதில் சொல்லுவாங்க. அங்கே நிறையா நம்ம பேச வந்து தமிழ்கிட்ட போங்க தமிழ்கிட்ட போங்க 4-5 இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு புரியலை. அப்புறம் இதை கேட்டுக்கிட்டே ஒரு தமிழ்நா வந்து அவர் வந்து கோயம்புத்தூர்கார், அந்த போலீஸ்கார் பேர் தெரியல, பேர் கேட்க ஞாபகம் வரல. இப்போ அந்த போலீஸ்காரவங்கள்ட்ட அவர் விழுன்னு அவரே வந்து, அம்மா அம்மா வாங்க வாங்க, நீங்கள் தமிழ் பேசுறீங்க, என்னம்மா பிரச்சனை அப்படின்னு அவரா என்கிட்ட கேட்டவுடனே அப்படியே நான் அவர் சரணாகதி அடைஞ்சிட்டேன். கையை பிடிச்சிட்டு கண்ணு கலங்கிட்டேன். ஐயா இது மாதிரி கும்பமேளா யாத்திரையில் குளிக்க வந்திருந்தோம், இப்போ அதில் வந்து இவங்களும் எங்களுக்கு தெரியாது. ட்ரெயினில் தான் சந்திச்சுக்கிட்டோம். அந்த ட்ரெயினில் சந்திச்சுக்கிட்டு இப்போ நாங்கள் குளிச்சுட்டு யாத்திரை முடித்து நம்ம அயோத்தி போகலான்னு நாங்கள் கிளம்பி வரும்போது அவங்க 4 பாத ரோட்டில் வந்து அவங்க வீட்டுக்காரர் நேராக போயிட்டார். நாங்கள் 3 பேரும் தனியாக பிரிஞ்சிட்டோம். ஏன்னா கும்பலில் எங்களை தள்ளி விட்டுட்டாங்க. நாங்கள் பேக்கெல்லாம் நிறையா வச்சுருக்கோம். அப்போ தள்ளி விட்டதுனால திசை திரும்பிட்டோம். அதனால் அவங்க வீட்டுக்காரரை நாங்கள் கண்டுபிடிக்க முடியலங்கய்யா, எப்படியாவது அவங்க வீட்டுக்காரரை நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். சொன்னோடனே அவர் இருந்துட்டு இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம அலௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு. சரிங்க, நீங்கள் எங்கே இங்கே இருக்கிறாரா எங்கே இருக்கிறான்னு முதல் நீங்கள் அவர்கிட்ட ஃபோனில் பேசுங்கன்னு சொல்லிட்டு நேராக அந்த டிக்கெட் கவுண்டர்லேயே அங்கே கொடுப்பாங்கள்ல, அங்கேயே போய் நின்றுக்கிட்டு கரெக்டாக அவரும் அந்த இடத்துக்கு இறைவன் வந்து கொண்டு போய் நம்மளை சேர்த்துட்டார் போல இருக்கு. அவர் போய் அந்த இடத்துல நின்றுருக்கிறார். நின்னோடனே அங்கேயும் அதே மாதிரி பிரச்சனை, இது மாதிரி எங்கள் வீட்டுக்காரம்மா எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல, நான் ஒரு இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கு அப்புறமேலு அவங்க அந்த இடத்துல சொன்ன ஒரு அரை மணி நேரத்தில் கொண்டாந்து அவங்க வீட்டுக்காரை விட்டாங்க. ஏன்னா தமிழ் தெரிஞ்சதுனால அவங்க வீட்டுக்காரை கொண்டாந்து எங்கள்கிட்ட கொண்டாந்து அரை மணி நேரத்தில் ஜீப்பே எடுத்துகிட்டு போய் அவங்க ஐயாவை போய் கூட்டியாந்து அப்புறமே எங்கள்கிட்ட ஒப்படைச்சாங்க. அது வந்து இது மறக்கவே முடியாது. மொழி தெரியாதனால நாங்கள் இப்போ எங்கள் கஷ்டங்களில் அவ்வளோ பெரிய கஷ்டம் நடந்துச்சு. இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு எல்லா மொழியும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் எல்லா இடத்துலையும் போய் தலை குனியாமல், ஏன்னா தலை நிமிர்ந்து படி, தலை குனிந்து படி, தலை நிமிர்ந்து வாழலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எல்லா மொழியும் தலை குனிந்து படிப்போம், தலை நிமிர்ந்து வாழ்வோம். நன்றி.